ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. Bigg Boss சீசன் 9ஓட இன்னைக்கான அடுத்த ப்ரமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வேறு சம்பவம்னே சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து கம்பேக் கொடுத்துருக்காங்க. சாட்டர்டே சண்டே அந்த ரோஸ்ட்டுக்கு பிறகு வந்து விஜய் சேதுபதி சார் சொல்லியிருக்காரு, திவ்யா வந்து நீங்கள் அந்த வீக் ஃபுல்லாக தெரியலை, அடுத்த வீக்காவது சம்பவம் செய்வீங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி வேற அனுப்பிட்டாரா. அதுக்கான இந்த மூமெண்ட்டுன்னே சொல்லலாம். பார்த்தீங்கன்னா கம்ருதீன் அண்ட் ரம்யா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் ஏதோ ஒரு ப்ராப்ளம் போல். கம்ருதீனும் ரம்யாவை வந்து ஏதோ ஏதோ சொல்லி வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து யாருமே எதிர்த்து கேட்கல. நம்ம சத்தியத்தின் காப்பாற்றுற அந்த தாய், அதாவது பாரு, அவங்க கூட வந்து எதுவுமே வந்து எதிர்த்து கேட்கவே இல்லை. கம்ருதீனுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து திவ்யா வந்து இதை வந்து எதிர்த்து கேட்குறாங்க. இவ்வளோ வந்து ஒரு மனுஷன் வந்து ஒரு பொண்ணை வந்து இவ்வளோ பேசுகிறாங்க, கம்ருதீனை வந்து ஏன் யாருமே கேட்கல, ஏன் பேசுகிறாரு அப்படின்னு கேட்க போக வந்து திவ்யாவையுமே வந்து கம்ருதீன் வந்து செருப்பு பிய்யும் வாயமூட அந்த மாதிரி சில தவறான வார்த்தைகளால் வந்து திட்டுறாரு. பார்த்தீங்கன்னா திவ்யா செஞ்சது வந்து கரெக்டுன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து சில தவறான வார்த்தைகளை பேசியிருக்காரு கம்ருதீன். விஜய் சேதுபதி சார் எபிசோடில் கூட திவ்யா வந்து அதை வந்து சொன்னாங்க, என்னை வந்து இப்படி பேசினாரு அப்படின்னு. அதே மீறி வந்து கம்ருதீன் இப்படி பேசுகிறது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாரு வந்து தன்னோட காதலனை வந்து காப்பாற்றுறதுக்கோசரம் வந்து சைலண்டாக கம்ருதீனை வந்து வந்து பிடிச்சி பிடிச்சி இழுத்துக்கிட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறதால வந்து திவ்யா வந்து பாருவையுமே வந்து தட்டி வந்து கேட்குறாங்க. இதுவே பாருவுக்கு நடந்திருந்தால் பாரு வந்து சும்மா இருந்திருப்பாங்களா? இல்லை இல்லை, பெரிய பிரளயமே பண்ணியிருப்பாங்க. பட் இந்த விஷயத்தில் வந்து கம்ருதீனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்து பாரு வந்து இருக்கிறது வந்து ஒரு தப்பான விஷயம். இதை வந்து திவ்யா வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. சாட்டர்டே சண்டேவில் வந்து விஜய் சேதுபதி சார் இந்த விஷயத்தை வந்து எடுத்து பேசுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.